அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று முப்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம். சூரிய லக்னம் தனுசு. பரணி கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். மேசம் ராசி நண்பர்களே, இன்று நம்பிக்கையுடனும் புத்துணர்ச்சியுடனும் உங்களுடைய செயல்களை ஆற்ற வேணும். அது மட்டும் இல்லாமல் பணியிடத்தில் உங்களுடைய வளர்ச்சி நல்ல முறையில் இருக்காது. பணிகளை நீங்கள் உடனுக்குடன் கடினமாக இருக்கக்கூடியதாகவும் நல்ல முறையில் மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை காரணமாக அமைதியின்மை காணப்படும். இதனை உங்க துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. எனவே இதனை அமர்ந்து பேசி பிரச்சனைகளை தீர்த்து கொள்வது நல்லது. நிதி நிலைமை ஏற்ற இறக்கங்களுடன் காணக்கூடிய நாள். பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. தோல்வலி மற்றும் முதுகுவலி காரணமாக நீங்கள் பதட்டமாக இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, உங்களுடைய மனதில் உங்களுடைய இலக்குகளை கொண்டிருப்பீங்க. அவைகளை செயல்படுத்தக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. எளிய வழியில் நீங்கள் அதை அடையலாம். பயணத்தின் போது ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கலாம். பணியிடத்தில் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவீங்க. உங்களுடைய திறமைக்கு மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். பணிகளை உற்சாகமாக நீங்கள் மேற்கொள்வீங்க. நீங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டதன் காரணமாக உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமை உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்கு. கூடுதல் ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. உங்களிடம் காணப்படும் அதிக ஆற்றல் காரணமாக நீங்கள் சுறுசுறுப்புடன் காணப்படுவீங்க. இதனால் தேக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, அனைத்துமே நல்ல முறையில் நடக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. நம்பிக்கை உணர்வு உங்களை வெற்றியை நோக்கி செல்லும். இன்று பணியில சிறந்து விளங்குவீங்க. உங்கள் திறமைகள் காண்பிக்கக்கூடிய நாள். அதே சமயத்தில் உங்களுடைய ஆற்றலை கண்டறியக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. பேச்சில் உங்கள் துணையிடத்தில் அன்பு மற்றும் அக்கறை காணப்படும். நண்பரின் இல்ல திருமண விழாவிற்கு செல்வதன் மூலம் இருவரும் நெருக்கமாக காணப்படுவீங்க. பணம் அதிகமாக காணக்கூடியதாக இருக்கு. நிதி நிலைமை சுதந்திரமாக இருக்கு. இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்று நிச்சயமற்ற தன்மை காணக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உங்கள் முயற்சிக்கான பலன்களை நன்மை தீமை இரண்டும் கலந்து காணக்கூடியதாக இருக்கு. அமைதியாக இருக்க வேண்டும். பணியில் கவனம் குறைந்து காணப்படும். எனவே கவனமாக பணியாற்றுவது ரொம்பவே சிறந்தது அப்படின்னே சொல்லலாம். இன்று நீங்கள் சகஜமாகவும் உங்கள் துணையிடத்தின் விருப்பப்படியும் நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். நிதி நிலைமை உங்களுக்கு அதிக செலவினங்கள் காரணமாக உங்களுக்கு பணம் செலவு செய்யக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. பணத்தை சேமிக்க வேணும். முதுகுவலி ஏற்பட வாய்ப்புள்ளதால் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, உங்களின் முக்கியமான செயல்களை உங்க துணையிடத்துல வெளிப்படுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. பணியில் ஆழ்ந்து ஈடுபடுவீங்க. பணிகளை மேற்கொள்ளும் பொழுது சில சவால்களை நீங்க சந்திக்க நேரிடலாம். சூழ்நிலைக்கு ஏற்றார்வாறு வாழ வேண்டியது அவசியம். குடும்ப பிரச்சனை காரணமாக உங்க துணையிடத்துல சண்டைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இதனை தவிர்க்க வேண்டியது ரொம்பவே நல்லது. பண வரவு உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவுல இருக்காது. நிதி நிலைமையில ஸ்திரத்தன்மை காணப்படும். சில தடைகளை நீங்க எதிர்கொள்ள வாய்ப்பு இருக்கு. அமைதியாக இருந்தால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, உங்களுடைய இலக்குகளை அடைவதற்கு உகந்த நாளாக இருக்கு. எதிர்பாராத நன்மைகள் நேரிடலாம். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை நீங்க விரைவாக முடிப்பீங்க. நிதி நிலைமையில முன்னேற்றகரமாக இருக்கு. பணத்தை பயனுள்ள வகையில செலவு செய்வீங்க. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. உங்கள் மனதில் பொங்கும் அன்பை உங்க துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. இதனால் உங்களுக்கு இனிமையான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்று சில சிக்கல்கள் காணக்கூடும் என்பதால் எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். வாக்குவாதங்கள் மற்றும் வதந்திகளில் ஈடுபட வேண்டாம். பணியிட சூழல் சிறிது கடினமாக காணப்படும். கூடுதல் பொறுப்புகள் காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்க துணையிடத்துல அகந்தை போக்கை காண்பிப்பீங்க. உறவு நல்லுறவாக இருக்க உறவில் மகிழ்ச்சியை பராமரிக்க வேண்டும். இதனை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் பண இழப்புகள் ஏற்படலாம். நிதி சம்பந்தமான முக்கியமான முடிவுகளை நீங்க தவிர்ப்பது நல்லது. தேக ஆரோக்கியம் அவ்வளவு சிறப்பாக இருக்காது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, பாதுகாப்பின்மை உணர்வு உங்களிடம் காணப்படும். இருப்பதை கொண்டு மகிழ்ச்சி அடையுங்கள். இதனால் திருப்தி நிலவக்கூடியதாக இருக்கு. பணியிடத்துல அமைதியற்ற சூழல் காணப்படும். சக பணியாளர்களுடனான உறவுல சில சிக்கல்கள் இருக்கும். குடும்ப பிரச்சனை காரணமாக உங்க துணையிடத்துல கடுமையாக நீங்க நடந்து கொள்வீங்க. இதனை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. தேவையற்ற செலவுகள் மற்றும் இதனை நீங்கள் கையாளுவதில் கடினமான ஒரு சூழல் காணப்படலாம். பண இழப்புகள் தவிர்க்க முறையாக திட்டமிட வேண்டும். தலைவலி போன்ற சிறு உபாதைகள் காணப்படும். அதிக பொறுப்புகள் காரணமாக தேவையற்ற மன உளைச்சல் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான நாளாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, உங்களிடம் நம்பிக்கையான போக்கு காணப்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய முயற்சிகளின் மூலம் கிடைக்கும் நல்ல வாய்ப்புகள் மன உறுதியை அதிகரிக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பணியில் நீங்கள் எளிதாக முடிப்பீங்க. புதிய வாய்ப்புகள் மூலம் உங்களுடைய திறமைகளை நீங்க உணர்வீங்க. உங்க துணையிடத்துல அன்பாக நடந்து கொள்வீங்க. நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீங்க. நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. சேமிப்பு மூலம் நிதி நிலைமை உயரக்கூடியதாக இருக்கு. பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு என்றாலுமே உணவுகள் காரணமாக தோல் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில சிக்கல்கள் காணப்படும் என்பதால் எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். வாக்குவாதங்கள் மற்றும் வதந்திகளில் ஈடுபட வேண்டாம். பணியிட சூழல் சிறிது கடினமாக காணப்படும். கூடுதல் பொறுப்புகள் காரணமாக பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. உங்க துணையிடத்துல அகந்தை போக்கை காண்பிப்பீங்க. உறவு முறை நல்லுறவாக இருக்கவும் உறவின் மகிழ்ச்சி பராமரிக்கும் இதனை தவிர்ப்பது நல்லது. பண இழப்புகள் ஏற்படும். நிதி சம்பந்தமான முக்கியமான முடிவுகளை இன்று எடுப்பது தவிர்ப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியம் அவ்வளவு சிறப்பாக இருக்காது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். கும்பம் ராசி நண்பர்களே, உங்களுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்த நீங்கள் அமைதியாக இருப்பது ரொம்பவே நல்லது. எதிர்காலத்திற்காக நீங்கள் திட்டமிட்டீங்கன்னா சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. தொழிலை பொறுத்தவரை பணியில் அதிகப்படியான சுமைகள் உங்களுக்கு காணப்படலாம். உங்களுடைய பணிகளை முறையாக முடிக்க சில சௌகரியங்களை நீங்கள் இழக்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தூக்கமின்மை காரணமாக முதுகுவலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியதும் யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வதும் ரொம்பவே நல்லது. நிதி நிலைமை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைந்து காணக்கூடிய நாள். தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை பணியிடத்தில் காணப்படும் பதட்டத்தை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே வாக்குவாதங்கள் ஏற்படலாம். எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். தொழிலை பொறுத்தவரை பணியில் அதிகப்படியான சுமைகள் காணப்படலாம். உங்களுடைய பணிகளை முறையாக முடிக்க சில சௌகரியங்களை நீங்கள் இழக்க நேரிடலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. தன்னம்பிக்கை நிறைந்து காணக்கூடிய நாள். பணிகளை செவ்வனே ஆற்றுவீங்க. பணியிடத்தில் உங்களுடைய திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. இருவரும் திறமைகள் காரணமாக திறன்பட செயலாற்றுவீங்க. உங்கள் துணை இடத்துல நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டியது ரொம்பவே நல்லது. எதிர்பார்த்த வரவு உங்களுக்கு காணக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவுமே காணப்படாது. கடினமான உணவு முறை மற்றும் ஒழுக்கம் ஆரோக்கிய பிரச்சனையை பாதிக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் அமைஞ்சிருக்கும். என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.